மாதங்கள். வருடத்தில் பனிரண்டு மாதங்கள் உள்ளன. அவை பின்வருமாறு. சித்திரை, இது தமிழ் வருடத்தின் முதல் மாதம். வைகாசி, இது தமிழ் வருடத்தின் இரண்டாவது மாதம். ஆனி, இது தமிழ் வருடத்தின் மூன்றாவது மாதம். ஆடி, இது தமிழ் வருடத்தின் நான்காவது மாதம். ஆவணி, இது தமிழ் வருடத்தின் ஐந்தாவது மாதம். புரட்டாசி, இது தமிழ் வருடத்தின் ஆறாவது மாதம். ஐப்பசி, இது தமிழ் வருடத்தின் ஏழாவது மாதம். கார்த்திகை, இது தமிழ் வருடத்தின் எட்டாவது மாதம். மார்கழி, இது தமிழ் வருடத்தின் ஒன்பதாவது மாதம். தை, இது தமிழ் வருடத்தின் பத்தாவது மாதம். மாசி, இது தமிழ் வருடத்தின் பதினொன்றாவது மாதம். பங்குனி, இது தமிழ் வருடத்தின் கடைசி மாதம். வீட்டு உபயோகப் பொருட்கள்.
கள்.
சுவர் கடிகாரம், இது சுவர் கடிகாரம்.
மல்லி. இது மல்லிகைப்பூ. இது.
கடிகாரம் நமக்கு